உலகின் மிகவும் புகழ்பெற்ற விடுமுறை இடங்களில் ஒன்றான அமெரிக்காவின் ஆர்லாண்டோவில் அமைந்துள்ள இடத்திற்கு நாங்கள் இப்போது உங்களை அழைத்துச் செல்கிறோம். Orlando, Kennedy Space Center, Disney World, Universal Studios போன்ற புகழ்பெற்ற இடங்களைக் கொண்ட சுற்றுலா இடமாகும். கென்னடி விண்வெளி மையத்தின் காணொளியை நாங்கள் முன்பு உங்களுக்கு வழங்கியுள்ளோம். அது நீங்கள் எங்கள் சேனலில் பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இப்போது பூமியில் உள்ள ஒரு மாயஜால இடத்திற்கு நாம் சுற்றுலா செல்கின்றோம். Florida வின் ஆர்லாண்டோவில் உள்ள வால்ட் டிஸ்னி வேர்ல்ட் ரிசார்ட். இன்றைய காணொளியில் இந்த புகழ்பெற்ற இடம் என்ன வழங்குகிறது என்பதை பார்க்கப் போகிறோம். சிலிர்ப்பூட்டும் சவாரிகள் மற்றும் மயக்கும் கதாபாத்திரங்கள் முதல் உங்கள் வருகையை மறக்க முடியாததாக மாற்றுவதற்கான பயனுள்ள குறிப்புகள் வரை. நீங்கள் முதல் முறையாக பார்வையாளராக இருந்தாலும் சரி, அல்லது பல முறை பார்வையிட்டிருந்தாலும் சரி, எப்போதும் புதிதாக ஏதாவது ஒன்றை பார்ப்பீர்கள். வால்ட் டிஸ்னி வேர்ல்ட் இருபத்தைந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இது கிட்டத்தட்ட சான் பிரான்சிஸ்கோ நகரத்தின் அளவிற்கு சமம். இந்த ரிசார்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றில் அதன் வாயில்களை திறந்தது. அதன் பின்னர் உலகிலேயே அதிகம் பார்வையிடப்படும் விடுமுறை இடமாக மாறியுள்ளது. டிஸ்னி வேர்ல்டில் நான்கு தீம் பூங்காக்கள், இரண்டு நீர் பூங்காக்கள், இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட ஹோட்டல்கள் மற்றும் எண்ணற்ற கடைகள், உணவகங்கள் மற்றும் சுற்றுலா இடங்கள் உள்ளன. தீம் பார்க்குகளை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களிடம் இதுபோன்ற வீடியோக்களை கொண்டு வர எங்களுக்கு உதவும். இப்போது தீம் பார்க்குகளை பற்றி தெரிந்து கொள்வோம். நான்கு தீம் பார்க்குகள்: மேஜிக் கிங்டம், எப்காட், டிஸ்னியின் ஹாலிவுட் ஸ்டுடியோஸ் மற்றும் அனிமல் கிங்டம். இரண்டு நீர் பூங்காக்களில் டிஸ்னியின் டைஃபூன் லகூன் முதன்மையானது.
பிளிசர்ட் பீச் இரண்டாவது நீர் பூங்கா ஆகும். நான்கு முக்கிய தீம் பூங்காக்களின் ஒரு சிறிய சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வோம். நீங்கள் முதலில் பார்வையிட வேண்டிய தீம் பார்க் டிஸ்னி வேர்ல்டின் இதயமும் ஆன்மாவுமான மேஜிக் கிங்டம் ஆகும். இந்த பூங்கா டிஸ்னியின் மாயாஜாலத்தின் அடையாளமாக நிற்கும் சிண்ட்ரெல்லா கோட்டை போன்ற சின்ன சின்ன அடையாளங்களைக் கொண்டுள்ளது. நீங்கள் இங்கு குடும்ப பயணமாக வந்திருந்தாலும் சரி, அல்லது தனிப்பயணமாக வந்திருந்தாலும் சரி, உங்கள் குழந்தை பருவக் கனவுகள் மேஜிக் கிங்டமில் உயிர் பெறுகின்றன.
மேஜிக் கிங்டமின் மைய பகுதியாக சிண்ட்ரெல்லா கோட்டை உள்ளது. நூற்று எண்பத்தி ஒன்பது அடி உயரமுள்ள இந்த கோட்டை டிஸ்னியின் மாயாஜாலம் மற்றும் கற்பனையின் அடையாளமாக செயல்படுகிறது. ஐரோப்பிய அரண்மனைகளால் ஈர்க்கப்பட்டு இது டிஸ்னியின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது அனிமேஷன் படமான சிண்ட்ரெல்லாவில் இடம்பெற்றதை அடிப்படையாக கொண்டது. இந்த கோட்டை அணிவகுப்புகள், வானவேடிக்கை காட்சிகள் மற்றும் பிற சிறப்பு நிகழ்வுகளுக்கான பின்னணியாகவும் செயல்படுகிறது. இது பூங்காவில் மிகவும் புகைப்படம் எடுக்கப்பட்ட கட்டமைப்புகளில் ஒன்றாகும். இரவில் கோட்டை விளக்குகளால் ஒளிரும் அதன் விசித்திர கதை சூழலை மேம்படுத்துகிறது. சிண்டரெல்லா கோட்டையை கடந்து சென்ற பிறகு நீங்கள் டுமாரோலேண்ட் ஸ்பீட்வேவை அனுபவிக்க வேண்டும். இது வால்ட் டிஸ்னி வேர்ல்டின் மேஜிக் கிங்டமில் உள்ள ஒரு உன்னதமான ஈர்ப்பாகும். இது சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அழகிய பாதையில் காரை ஓட்டும் வாய்ப்பை வழங்குகிறது. குடும்பத்திற்கு ஏற்ற அனுபவமாகும், குறிப்பாக வாகனம் ஓட்டுவதில் சிலிர்ப்பை அனுபவிக்கக்கூடிய இளைய பார்வையாளர்களுக்கு. நீங்கள் ஒரு சிலிர்ப்பை தேடுபவராக இருந்தால், மேஜிக் கிங்டமின் ஃப்ரண்டியர்லேண்ட் பிரிவில் அமைந்துள்ள ரோலர் கோஸ்டரான பிக் தண்டர் மவுண்டன் ரயில் பாதையை தவறவிடாதீர்கள். இந்த சவாரி கரடுமுரடான பாறை நிலப்பரப்பின் வழியாக ஒரு சுரங்க ரயில் சாகசத்தை மையமாகக் கொண்டது. விருந்தினர்கள் ரயிலில் ஏறும்போது தொடர்ச்சியான கூர்மையான திருப்பங்கள், திடீர் வீழ்ச்சிகள் மற்றும் எதிர்பாராத திருப்பங்கள் வழியாக ஒரு சிலிர்ப்பான பயணத்தை தொடங்குகிறார்கள். பைரட்ஸ் ஆஃப் the Caribbean மற்றொரு கட்டாயம் பார்க்க வேண்டிய இடமாகவும். இது மேஜிக் கிங்டமில் அமைந்துள்ள ஒரு பிரபலமான மூழ்கும் படகு சவாரியாகும். இந்த ஈர்ப்பு விருந்தினர்களை கடற்கொள்ளையர்களால் நிறைந்த கேரிபியன் தீவு வழியாக அழைத்துச் செல்கிறது. கடற்கொள்ளையர் எல்டேர் எலும்பு கூடுகள், அனிமேட்ரானிக் கடற்கொள்ளையர்கள் மற்றும் புதையல் நிரப்பப்பட்ட குகைகள் நிறைந்த காட்சிகள் வழியாக மிதக்கும் படகுகளில் பார்வையாளர்கள் ஏறுகிறார்கள். சவாரியின் துடிப்பான சூழ்நிலை, கவர்ச்சிகரமான தீம் பாடல் மற்றும் நெருப்பு எரியும் நகரம் மற்றும் கடற்கொள்ளையர் ஏலம் போன்ற மறக்க முடியாத தருணங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். டுமாரோலேண்டில் அமைந்துள்ள ஒரு உன்னதமான எதிர்கால சுழல் சவாரியான ஆஸ்ட்ரோ ஆர்பிட்டரையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டும். இந்த ஈர்ப்பு விருந்தினர்களுக்கு தங்கள் சொந்த விண்கலத்தை இயக்கி பூங்காவிற்கு மேலே சுற்றுப்பாதையில் உயரமாக உயரும் வாய்ப்பை வழங்குகிறது.
ஒரு விசித்திரமான விண்வெளி நிலையத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த சவாரி மைய கோபுரத்தைச் சுற்றி சுழலும் போது உயர்ந்து விழும் சிறிய ராக்கெட்டுகளை கொண்டுள்ளது. இது பூங்காவின் சிறந்த காட்சியை வழங்குகிறது மற்றும் அனைத்து வயதினருக்கும் ஒரு மகிழ்ச்சியான அனுபவமாகும். குடும்பத்துடன் செல்வோருக்கு ஏற்ற மற்றொரு ஈர்ப்பு ஸ்பிளாஷ் மவுண்டன். டிஸ்னி ரயில்ரோடை நீங்கள் தவறவிடக்கூடாது. இது மேஜிக் கிங்டமை சுற்றி வரும் ஒரு அழகான நீராவியால் இயங்கும் ரயில். இந்த ரயில் பாதை மெயின் ஸ்ட்ரீட், ஃப்ராண்டியர்லேண்ட் மற்றும் ஃபேண்டசிலேண்டில் நிறுத்தங்களுடன் நிதானமான மற்றும் பழமையான நினைவை ஏற்படுத்தும் பயணத்தை வழங்குகிறது. பூங்காவின் பல்வேறு நிலங்களின் அழகிய காட்சிகளை ஒரு தனித்துவமான கண்ணோட்டத்தில் பார்ப்பதற்கு இது ஒரு சிறந்த வழியாகும். இந்த ரயில் அதன் பழங்கால பாணி ரயில் என்ஜின்கள் மற்றும் விரிவான நிலையங்களுடன் போக்குவரத்து மற்றும் வேடிக்கையான ஆழமான அனுபவத்தை வழங்குகிறது. இது அனைத்து வயதினருக்கும் ஒரு பிரபலமான ஈர்ப்பாக அமைகிறது. நீங்கள் லிபர்டி ஸ்கொயர் ரிவர் போட் சவாரியையும் முயற்சிக்க விரும்புவீர்கள். இந்த சுற்றுப்பயணம் ஃப்ராண்டியர்லேண்ட் மற்றும் லிபர்டி சதுக்கத்தின் அழகிய காட்சிகளை உங்களுக்கு வழங்குகிறது.
லிபர்டி சதுக்க நதி படகு சவாரி என்பது மேஜிக் கிங்டமில் உள்ள லிபர்டி சதுக்கத்தின் ஆறுகளைச் சுற்றி ஒரு அழகிய, நிதானமான படகுச் சுற்றுலாவாகும். இந்த சவாரி விருந்தினர்களை லிபர்டி பெல் என்று பெயரிடப்பட்ட படகில் பதினேழு நிமிட பயணத்திற்கு அழைத்துச் செல்கிறது. படகு பயணம் ஃப்ராண்டியர்லேண்ட், டாம் சாயர் தீவு மற்றும் பூங்காவின் பிற பகுதிகளின் காட்சிகளை வழங்குகிறது. இந்த சவாரி அழகான கதை மற்றும் வரலாற்று குறிப்புகளைக் கொண்டுள்ளது. விருந்தினர்களை காலனித்துவ அமெரிக்க சூழ்நிலையில் மூழ்கடிக்கிறது. அழகிய நிலப்பரப்புகள் மற்றும் மகிழ்ச்சிகரமான, அமைதியான அனுபவத்துடன். நிதானமான நதி படகு சவாரிக்குப் பிறகு இரவில் ஹாப்லி எவர் ஆஃப்டர் வானவேடிக்கை நிகழ்ச்சியை பார்ப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இசையுடன் அற்புதமான காட்சிகள் நீங்கள் மாயாஜாலத்தின் ஒரு பகுதியாக இருப்பது போல் உணர வைக்கும். மேஜிக் கிங்டமை பார்வையிட்டவுடன் நீங்கள் சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய அடுத்த தீம் பார்க் எப்காட் ஆகும். இது புதுமை, கலாச்சாரம் மற்றும் உணவை போற்றுபவர்களுக்கு ஏற்றது. எப்காட் இரண்டு முக்கிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது: ஃபியூச்சர் வேர்ல்ட் மற்றும் வேர்ல்ட் ஷோகேஸ். ஃபியூச்சர் வேர்ல்டில் டெஸ்ட் ட்ராக் மற்றும் மிஷன் ஸ்பேஸ் போன்ற இடங்களை நீங்கள் காணலாம். இவை தொழில்நுட்பம் மற்றும் விண்வெளி பயணத்தின் எதிர்காலத்திற்கு சிலிர்ப்பூட்டும் பயணங்களுக்கு உங்களை அழைத்துச் செல்லும். பதினோரு வெவ்வேறு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரங்குகளைக் கொண்ட வேர்ல்ட் ஷோகேஸும் உள்ளது. ஒவ்வொன்றும் அதன் சொந்த கட்டிடக்கலை, உணவு மற்றும் பொழுதுபோக்குடன் உள்ளன.
இப்போது டிஸ்னியின் ஹாலிவுட் ஸ்டுடியோவுக்குச் செல்வோம். நீங்கள் திரைப்படங்களை விரும்புபவராக இருந்தால் இந்த பூங்கா கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று. உங்களுக்கு பிடித்த சில படங்களை அடிப்படையாகக் கொண்ட சிலிர்ப்பூட்டும் சவாரிகள் மற்றும் நிகழ்ச்சிகளுடன் ஹாலிவுட் ஸ்டுடியோஸ் இடைவிடாத அதிரடியை வழங்குகிறது. ஸ்டார் வார்ஸ் ரசிகர்கள் ஸ்டார் வார்ஸ் கேலக்சிஸ் எட்ஜை மிகவும் விரும்புவார்கள். இதுவரை உருவாக்கப்பட்ட மிகவும் ஆழமான மற்றும் அற்புதமான இரண்டு ஈர்ப்புகளான மில்லனியம் ஃபேல்கன், ஸ்மக்லர்ஸ் ரன் மற்றும் ஸ்டார் வார்ஸ் ரைஸ் ஆஃப் the ரெசிஸ்டன்ஸை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஸ்டார் வார்ஸ் பிரபஞ்சத்திற்குள் நேரடியாக அடியெடுத்து வைப்பது போல் உணர்வீர்கள். டிஸ்னி ஹாலிவுட் ஸ்டுடியோஸின் மற்றொரு பிரபலமான இடம் டாய் ஸ்டோரி லேண்ட். வானவேடிக்கைகள், நீர் விளைவுகள் மற்றும் டிஸ்னி கதாபாத்திரங்களை இணைத்து உண்மையிலேயே மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக இரவு நேர காட்சியான ஃபேண்டாஸ்மிக்கை தவறவிடாதீர்கள். கடைசியாக, ஆனால் நிச்சயமாக குறைந்தது அல்ல, டிஸ்னிஸ் அனிமல் கிங்டம். இந்த பூங்கா ஒரு அருமையான வனவிலங்கு அனுபவத்தை வழங்குகிறது. இங்கே கிளிமஞ்சாரோ சஃபாரியில் ஒட்டக சிவிங்கிகள், சிங்கங்கள் மற்றும் யானைகள் போன்ற உயிருள்ள விலங்குகளை இயற்கையான சூழலில் காண்பீர்கள்.
ஆனால் மாயாஜாலம் இத்துடன் நிற்கவில்லை. பூங்காவின் புதிய மற்றும் மிகவும் பிரபலமான பகுதிகளில் ஒன்று பாண்டோரா அவட்டார் உலகம். அதன் பயோலுமினசென்ட் தாவரங்கள் மற்றும் மிதக்கும் மலைகளுடன் இந்த நிலம் நீங்கள் இதற்கு முன்பு பார்த்திருக்க முடியாத ஒன்று. அவட்டார் ஃபிளைட் ஆஃப் பாசேஜ் சவாரி பேன்ஷியின் பின்புறத்தில் பண்டோரா உலகில் ஒரு மறக்க முடியாத பயணத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறது. அனிமல் கிங்டம் இமயமலை மலைகளின் பிரதி வழியாக உங்களை அழைத்துச் செல்லும் ஒரு சிலிர்ப்பூட்டும் ரோலர் காஸ்டரான எக்ஸ்பெடிஷன் எவரெஸ்டையும் கொண்டுள்ளது. டிஸ்னி வர்ல்ட் சுற்றுப்பயணம் முடிவதற்கு முன் உங்கள் பயணத்தை திட்டமிட உதவும் சில குறிப்புகள் இங்கே. முதல் குறிப்பு, உங்கள் நாளை திட்டமிடுங்கள். பார்க்க நிறைய இருக்கிறது. எனவே முன்கூட்டியே திட்டமிடுவது மிகவும் முக்கியம். காத்திருப்பு நேரங்களை கண்காணிக்க, உணவருந்தும் இடங்களை முன்பதிவு செய்ய மற்றும் ஃபாஸ்ட் பாஸ் பிளஸ் ஐ முன்பதிவு செய்ய my Disney Experience app download செய்யவும். இரண்டாவது குறிப்பு, ஜீனி பிளஸை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டிஸ்னி ஜீனி பிளஸ் என்ற கட்டண சேவையை வழங்குகிறது. இது சில சுற்றுலா தலங்களில் வழக்கமான வரிசைகளை தவிர்க்க உங்களை அனுமதிக்கிறது. குறிப்பாக உச்ச பருவங்களில் உங்கள் நேரத்தை அதிகப்படுத்த இது ஒரு சிறந்த வழியாகும். மூன்றாவது குறிப்பு, உங்களை வசதியாக வைத்துக் கொள்ளுங்கள். டிஸ்னி வர்ல்ட் மிகப்பெரியது. நீங்கள் நிறைய நடக்க வேண்டியிருக்கும். வசதியான காலணிகளை அணியவும் தண்ணீரை கையில் வைத்திருக்கவும் மறக்காதீர்கள். நான்காவது குறிப்பு, வழக்கமான இடைவெளிகளை எடுத்துக்கொள்வது. நீங்கள் நிறைய நடக்க வேண்டியிருக்கும். எனவே போதுமான இடைவெளிகளை எடுத்து ஓய்வெடுக்க மறக்காதீர்கள். ஷாப்பிங் என்று வரும்போது டிஸ்னி வர்ல்ட் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு சொர்க்கமாகும். பிரத்யேக டிஸ்னி பொருட்கள் அல்லது ஆடைகளை தேடினாலும் விருப்பங்களுக்கு பஞ்சமில்லை. நீங்கள் சவாரிகளுக்காகவோ, உணவுக்காகவோ, நிகழ்ச்சிகளுக்காகவோ அல்லது மாயாஜாலத்தை அனுபவிப்பதற்காகவோ இங்கு வந்தாலும் டிஸ்னி வர்ல்ட் உண்மையிலேயே அனைவருக்கும் ஏதாவது ஒன்றை கொண்டுள்ளது. நினைவுகள் உருவாகும் இடம் இது. மகிழ்ச்சி முடிவற்றது. டிஸ்னி வேர்ல்டின் இந்த சுற்றுப்பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். எங்கள் சேனலை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.